கலசப்பாக்கம் மத்திய பேருந்து நிலையம், கோவில், மாதிமங்கலம் ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் பயனாளிகள் பயன்பாட்டிற்காக தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் கலசப்பாக்கம் மத்திய பேருந்து நிலையம், கோவில், மாதிமங்கலம், காஞ்சி ஆகிய பகுதிகளில் அதிமுக சார்பில் நீர்ப்பந்தல் அமைக்கப்பட்டது. தற்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெயிலின் தாக்கம் நூறு டிகிரியை கடந்து அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் பயணிகளின் நலன் கருதி அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை செயலாளரும் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பயனாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு மோர், குளிர்பானம் மற்றும் தர்பூசணி, இளநீர், கிர்னி, திராட்சை, வெள்ளரி உள்ளிட்டவற்றை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் கலியபெருமாள், மாவட்ட பொருளாளர் நைனா கண்ணு, ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, கோவிந்தராஜ், மாவட்ட கவுன்சிலர் அரவிந்தன், மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் துரை உள்ளிட்ட அதிமுக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.